அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். அக்டோபர் 2ஆம் தேதியான இன்னைக்கு மகாத்மா காந்தி அவங்களுடைய பிறந்த தினம். அவரது பிறந்த தினத்தை நம்ம காந்தி ஜெயந்தின்னு நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு வரோம். அவர் 1869 அக்டோபர் 2ஆம் தேதி குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் இடத்துல பிறந்தார். 1948 ஜனவரி 30ஆம் தேதி நாதுராம் கோட்சே என்பவரால் சுடப்பட்டு மரணம் அடைஞ்சார். அவருடைய இறந்த தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் நாம் ஜனவரி 30ஆம் தேதியை தியாகிகள் தினமாக நாம் கடைபிடிச்சு வரோம். சரிங்க, இப்போ நான் காந்தியடிகளுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நெருங்கிய நிறைய தொடர்புகள் இருக்குது. நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதில் வந்து குறிப்பாக மகாத்மா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போது தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் மகாத்மா காந்திக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தாரு. படிக்க, எழுத, கையெழுத்து போட. அதனால் தமிழ் மீதும் தமிழர் மீதும் மகாத்மா காந்திக்கு நிறைய அன்பு ஏற்பட்டுச்சு. அதோடு மட்டும் இல்லை, தில்லையாடி வள்ளியம்மை அப்படிங்கிற வீரப்பெண்மணியான அந்த அம்மையார் சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கும்போது அந்த விடுதலை போராட்டத்துக்கு முன்னின்று கள போராளியாக இருந்தாங்க. அதனால் மகாத்மா காந்திக்கு தமிழ்நாட்டின் மீது அளப்பரிய ஒரு அன்பு இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, மூதறிஞர் ராஜாஜி அவருடைய மகள், அதாவது லட்சுமி அம்மையாரை மகாத்மா காந்தி அவர்களுடைய 4வது மகன் தேவதாஸ் காந்தி மணம் புரிஞ்சாங்க. அந்த வகையில் மகாத்மா காந்தி வந்து தமிழ்நாட்டுக்கு சம்பந்தி ஆகிறாரு. அது மட்டும் இல்லைங்க, மதுரை அப்படின்னாவே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது முதல்ல மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அடுத்தது மதுரை மல்லி. அது மட்டும் இல்லை, மதுரைக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. என்னன்னா, இந்தியாவிலே மகாத்மா காந்திக்கு அருங்காட்சியகம் தோற்றுவிக்கப்பட்ட முதல் இடம் எதுன்னு பார்த்தா மதுரை தான். ஆமாங்க, 1959ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்களால் மதுரையில் மகாத்மா காந்திக்கு முதல் முறையாக அருங்காட்சியகம் உருவாக்கினாங்க. அந்த அருங்காட்சியகமானது 13 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. அந்த அருங்காட்சியகம் எப்படி வந்தது, உருவானதுன்னா, 1670 ராணி மங்கம்மா அப்படிங்கிற ராணி அவங்களால உருவாக்கப்பட்டது. மேலும் ஆங்கிலேயர் ஆட்சியின் பொழுது பிரிட்டிஷ் ரூல் இந்தியாவில் இருந்தபோது ஆங்கிலேய அதிகாரிகள் நீதிபதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள், அதிகாரிகள் எல்லாம் தங்கியிருந்தாங்க அந்த இடத்துல. அந்த இடம் வந்து இன்றளவும் கம்பீரமாக காட்சியளித்து வருது. அது மட்டும் இல்லைங்க, 1896 முதல் 1946 வரை மகாத்மா காந்தியடிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு 20 முறை வந்திருக்கிறாரு. அதில் 5 முறை மதுரைக்கு வந்திருக்கிறாரு. இதில் இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா, மகாத்மா காந்தியடிகள் 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி வந்து தன்னுடைய, அதாவது கோட்டு சூட்டு பேண்ட்டு சட்டை இந்த வெஸ்டர்ன் கல்ச்சரையும் விட்டுட்டு, அதே மாதிரி தலைப்பாகை வேஷ்டி அந்த குஜராத்திய கலாச்சார உடையும் விடுத்துட்டு, இடுப்பில் ஒரு துண்டு, தோளில் ஒரு துண்டுன்னு தன்னுடைய உடையை மாற்றிக்கிறாரு. இது எதனாலன்னா, மதுரைக்கு வரும்போது அங்கே இருக்கிற கிராமத்தில் விவசாயிகள் வேலை செய்கிறத பார்த்து இந்தியாவில் இப்படி இருக்கிறாங்க, அதனால் இந்தியாவில் மக்கள் அனைவரும் நல்ல நிலைமைக்கு வரும்போது நான் அவங்கள, அதாவது முழு ஆடையை நான் உடுத்திக்கிறேன்னு அன்னையிலிருந்து அவர் அந்த இடுப்பில் ஒரு துண்டும் தோளில் ஒரு துண்டும் போட்டு இருந்தார். இதில் வியப்புக்குரிய விஷயம் என்னன்னா, 1921லேருந்து 1948 வரை கிட்டத்தட்ட ஒரு 28 வருஷம் அவர் அதே இடுப்பில் ஒரு துண்டும் தோளில் ஒரு துண்டு போட்டு இருந்தார். இதில் வட்டமேஜை மாநாடு இங்கிலாந்துக்கு கலந்து போகும்போது கூட அந்த உடை தன்னுடைய உடையை அவர் மாற்றிக்கலை. இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, விடாமுயற்சி, அதாவது மன உறுதி, வைராக்கியம், இதெல்லாம் வந்து இருந்தால் தான். அதனால தான் வெறும் கையாலேயே எப்படி நம்ம முன்னோர்கள் புலியை வந்து நம்ம புறநானூறு போன்ற இலக்கியங்கள் படிக்கும்போது படிச்சிருப்போம். பெண்மணி வந்து வீரப்பெண்மணி புலியை வந்து வெறும் முறத்தால் துரத்துனாங்கன்ற மாதிரி மகாத்மா காந்தியடிகள் நான் வயலேஷன், அதாவது அகிம்சைங்கிற ஆயுதத்தை கையில் எடுத்து, அதாவது கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் செய்து ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து நம்மளுக்கு சுதந்திரம் பெற்று தந்தார். அது மட்டும் இல்லை, இந்த அருங்காட்சியகத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அந்த அருங்காட்சியகத்தில் இன்னுமே அவர் உலக தலைவர்களுக்கெல்லாம் பெர்னாட் ஷா, ஹிட்லர் போன்ற உலகத் தலைவர்களுக்கெல்லாம் அவர் எழுதிய கடிதங்கள் காட்சிப்படுத்து, அதான் மதுரை மியூசியத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, கடைசியாக அவர் 1948 இறக்கும்போது, துப்பாக்கியால் சுட்டு இறக்கும்போது அவர் அணிந்திருந்த உடை, ரத்தம் தோய்ந்த உடை அருங்காட்சியகத்தில் வச்சிருக்கிறாங்க. மகாத்மா காந்தி அவர்களோட அஸ்தி சாம்பல் வந்து அந்த அருங்காட்சியகத்தில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் மதுரை மகாத்மா காந்தி அருங்காட்சியகத்துக்கு இருக்குது. அதனால் நீங்கள் மதுரைக்கு போகும்போது நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை, அதாவது இனி வருகின்ற தலைமுறைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறது என்னென்னா, சுதந்திர போராட்ட தியாகிகள் விட்ட மூச்சு காற்றால் தான் நாம் இன்னைக்கு சுதந்திர காற்றை சுவாசித்துட்டு இருக்கிறோம். அதற்கு மகாத்மா காந்தி அவர்களுடைய பங்கு அளப்பரியது. எனவே இந்த பயனுள்ள தகவலை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நிறைய போட்டித் தேர்வுகளுக்கு நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயன்படும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னு நான் இன்றைய இந்த பயனுள்ள தகவலை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.